நானே நன்னா ஓ நானே நானும் நன்னா நானே நன்னா.
செய்தார் தன்னே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
செய்தார் சீர்தலைக்க கார் ஒளியோ சென்னல் விளை நாடு அங்கு சேர்ந்திருக்கும் மனைவி மக்கள் கூட்டம் அதில்லாட்டம்.
செய்தார் தன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் ஓ நானே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் அன்னங்கோயில் பேடைகளோ அதிக சூரம் வாழோ அங்கு அற்புதமா மயிலினங்கள் விற்பனைகளாகும்.
செய்தார் தன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் ஓ நானே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் மேட்டு கழனிதனில் விளைவுதலை சோங்கும் அங்கு விளை பயிர்கள் முளை முளைத்து கிளைகதிர்கள் வாங்கும்.
செய்தார் தன்னே நானே நன்னாம் நானே நன்னாம் ஓ நானே நானே நன்னாம் நானே நன்னாம்.
செய்தார் மாமர மயிலினங்கள் மயிலு விளையாடும் அந்த மாடப்புற கோயிலங்கள் சிந்து கவி வாடும்.
செய்யார் நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நன்னா ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நன்னா.
செய்தார் 1 2 3 நாளா ஒயிலு கும்மியாட்டம் அந்த ஒயிலு கும்மியாட்டத்திலே வள்ளி கும்மியாட்டம்.
ஏய் செய்யார் நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நன்னா ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நன்னா.
செய்தாக பீனி கரும்பினியால் காரிலையால் உண்டு அந்த கணவர் பாதம் பணிவோர்களை காத்திருந்து சொல்வோம்.
செய்யார் நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நன்னா ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நன்னா.
செய்தார் ஆசைக்கு செய்ததொரு அன்புள்ள மன்னவன் அடியாளூரைக்கும் செய்தி அன்புடனே கேட்டிடுவேன்.
ஏய் செய்யார் நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நன்னா ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நன்னா.
செய்தார் 7 பிள்ளை மக்களையும் இன்பமுடன் பெற்றதினால் என்ன சுகம் மன்னவரே எந்தனுக்கு இந்த
செய்யார் நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நன்னா ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நன்னா.
என்ன குறை உந்தனுக்கு எந்தனிடம் பெண்மை இப்பொழுதே சொல்வாயானால் அப்பொருளை நான் ஊரை.
ஏய் செய்யார் நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நன்னா ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நன்னா.
பெண்ணில்லா பாவி என்று பேசுறாரே வைய பேதை போல நின்றழைந்தேன் என்ன செய்வேன் மன்னவர்.
ஏய் செய்யார் நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நன்னா ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
பரமசிவன் பாதமதை பணிந்திடுவோம் பெண்மையிலே பாங்குடனே நல்ல வரம் வாங்கிடலாம் பெண்மை.
யார் நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா. ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
ஆல மரந்தன்னருகில் அரியதவம் செய்யிலே ஆதி சிவனாரும் வந்து யாருன்னு பார்க்க.
யார் நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா. ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்தார் ஊசி முனை மீதிருந்து 9 நாள் தவசு செய்ய உத்தமனார் பாதம் அதை நித்தமதில் காண.
யார் நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா. ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்தார் கற்பூரம் தனை எடுத்து காட்டினாரே ஆரத்தி கண்டாரே பரமசிவர் கட்டழக தவசையும்.
யார் நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா. ஓ நானே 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 நான்னா.
யாரோடி பார்வதியே ஆலமரம் தன்னருகில் அரியதவம் செய்கிறாண்டி யாருன்னு பார்க்க.
யார் நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா. ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
நான் மான் வயிற்றில் பெண் பிறக்க மண்ணாடி கண்டெடுக்க மகிழ்வுடனே நல்ல வரோ வாங்கும் என்றுதானோ.
யார் நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா. ஓ நானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா. தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம் தாரா தைய தையத்தோம்.